ஒரு மனிதனுடைய தவறு முழு பூமிக்கும் சாபத்தை கொண்டு வந்தது. ஸ்தோத்திர. நீ உயிரோடு உள்ள நாளெல்லாம் வருத்தத்தோடு அதனுடைய பலனை புசிப்பாய். பூமி கொடுக்கிற விளைச்சலின் பலனை நீ வருத்தத்தோடு புசிப்பாய். இப்படிதாங்க. எத்தனை கோடி இருந்தாலும் வருத்தம் இல்லாத மனுஷன் இல்லவே இல்லை. கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் இருக்கிற அரசியல்வாதிகள் நிறைய பேர். நீங்க நல்லா தூங்குனீங்களா? யாரெல்லாம் தூங்கல? நல்லா தூங்குனீங்களா? கர்த்தர் தம்முடைய பிரியமானவனுக்கு நல்ல நித்திரையை தருகிறார். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? எங்க படுத்தாலும் நமக்கு நல்ல நித்திரை வரணும். பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நீ பலனை புசிப்பாய். ஆதாமுடைய மீறுதல் நிமித்தமாய் பூமிக்கு சாபம் வந்தது. கிறிஸ்துவினுடைய பாடு மரணத்தின் நிமித்தமாய் பூமியின் மேலுள்ள சாபம் நீக்கப்பட்டது. பூமியை எப்படி பார்க்கணும்? ஆதாம் காலத்தில் இருந்த பூமியாக நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்தோத்திரம். சிலுவையின் மூலமாக ஆண்டவர் சாபத்தை ஒழித்தார், இல்லாமல் ஆக்கினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆதாம் மீறுதல் மூலம் பூமிக்கு சாபம் வந்தது. சாபம் பூமியோடு இணைந்து செயல்படுகிறது. இப்போ ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆயிட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா கவனிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பூமியிலிருந்து எதெல்லாம் உற்பத்தி ஆகிறதோ அதோடு பிரைஸ் காட் சாபமும் கலந்து போய்விட்டது. ஸ்தோத்திரம். கொஞ்சம் யோசித்து பாருங்க. பூமியிலிருந்து உற்பத்தி ஆகிற கிடைக்கிற அத்தனையும் சாபத்துக்குள்ளாக மாறி போய்விட்டது. அத்தனைக்குள்ளும் சாபமாய் மாறி போய்விட்டது. ஆகவே பிரைஸ் காட் மனிதனுக்கு சாபத்தை உற்பத்தி செய்யக்கூடிய பூமியாய் மாறி போய்விட்டது. அதான் உருளைக்கிழங்கு சாப்பிட்டா பிடிக்கல, புரியுங்களா உங்களுக்கு? வாழைக்காய் சாப்பிட்டா பிடிக்கல, அரிசி சாப்பிட்டா பிடிக்கல, கோதுமை சாப்பிட்டா பிடிக்கல, ஓட்ஸை சாப்பிட்டா பிடிக்கல. அப்ப எதை சாப்பிடணும்? மண்ணையா சாப்பிடணும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் இந்த பிரச்சனை? ஏன் இந்த பிரச்சனை? ஏன் இப்படியா வாழைக்காவையும் கத்திரிக்காவையும் வெண்டைக்காவையும் முருங்காவையும் தேவன் படைத்தார்? ஸ்தோத்திர. பலாப்பழமா சாப்பிட மாட்டேன், சுகரு சுகரு சுகரு, வாயில போட்டு அவுட்டு. பிரைஸ் காட். ஸ்தோத்திர. சிக்கன் மட்டன், ஐயோ கொலஸ்ட்ரால், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், பயமா இருக்கு. மஞ்சக்கருவு சாப்பிடாத சாப்பிடாத சாப்பிடாத. அப்ப என்னையா சாப்பிடணும்? கொண்டக்கடலை சாப்பிடாத, பாசிப்பயிர்ப்பு சாப்பிடாத, எல்லாம் புரோட்டீன். எனக்கு சிந்திச்சு பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட உணவுகளையா ஆண்டவர் நமக்கு படைத்து கொடுத்தார்? இல்ல, பெஸ்டான உணவை, நல்ல ஏதேன் தோட்டத்தை ஆண்டவர் மனிதனுக்கு கொடுத்தார். நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.